இன்னைக்கு கடன் பிரச்சனை தீருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு parigaram பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக ஜாதகத்தில் கடனை குறிக்கக்கூடிய பாவகம் இருக்கு, கடனை குறிக்கக்கூடிய கிரகம் இருக்கு, கடன் ஏற்படக்கூடிய தசாபுத்தின்னு இருக்கு. ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த தசை நடந்ததுன்னா அவங்க பொருளாதார இழப்பை சந்திச்சிருக்கிறாங்க, கடனில் இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால ஓரளவு கணிக்கவே முடியும், நல்லாவே கணிக்க முடியும். அப்படி யாருக்காவது கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அவர்கள் செய்ய வேண்டிய parigaram பற்றி தான் இந்த பகுதியில் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே கடன் பிரச்சனை தீர நாம் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள்லாம் நான் உங்களுக்கு வேற வேற பகுதிகளில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு parigaram தான் இந்த parigaram. இப்போ நான் ஒரு ஜாதகம் காட்டியிருக்கேன் பாருங்களேன். இந்த ஜாதகத்துல தனுசு லக்னம், சுக்கிரன் நாலுல உச்சம். இது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கு, சுக்கிரன் வந்து திக்பலமா இருக்கு, அப்ப வீடு கிடைக்கும், காரு கிடைக்கும், சொத்து சுகம் கிடைக்கும், இப்படிதான் வந்து பலன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தப்போ சுக்கிர தசையில தான் அவர் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சதா சொன்னார். நான் நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், நல்ல வருமானம் வந்தது. ஆனா சுக்கிர தசை ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை வந்து நான் சந்திச்சேன் அப்படின்னாரு. ஏன்? ஆறுக்குரியவன் இவ்வளவு வலிமையா வலுத்து இருக்கும்போது அது சில பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யுது. அது மாதிரி உங்களில் யாருக்காவது ரொம்ப கடன் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா, இப்போ கோவிலுக்கு போனா கடன் தீந்துருமா அப்படின்னா, கோவிலுக்கு போனா நம்ம இன்னும் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி உழைத்து அதன் மூலமாக கடனை தீர்க்கணும். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து ஒரு சொற்பொழிவாளர் இல்லையா, நிறைய கோவில்களுக்கு சொற்பொழிவுக்கு போறேன், கோவில்களுக்கு கும்பாபிஷேக வர்ணனைக்கு போறேன், நிறைய தமிழ் சங்கங்களுக்கு பேச போறேன். அப்போ நான் நிறைய கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்கிற போது வாய்ப்புகள் நிறைய வரும். ஒரு பத்து நிகழ்ச்சி வர்ற இடத்துல இருபது நிகழ்ச்சி வந்ததுன்னா நிச்சயமா நம்முடைய பொருளாதாரம் அப்படின்றது உயரும் இல்லையா? அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும், அதுக்கு உழைக்க தயாரா இருக்கணும். அதனால நீங்க கோவிலுக்கு போகும்போது நமக்கு உழைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைத்து அதை பயன்படுத்தி அப்படித்தான் நம்முடைய பொருளாதார உயர்வின் மூலமாக கடன் அடைக்கணும். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன parigaram அப்படின்னா, லக்ஷ்மி நரசிம்மர் ருண விமோச்சன மந்திரம். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்கிற போது, பொதுவாகவே கடன் தீருவதற்கு நான் நரசிம்மர் வழிபாடு சொல்லியிருக்கேன். ஏன் நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாது. இன்னைக்கே இப்பவே இந்த நொடியே ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா உடனடியாக பிரச்சனை தீர, உடனடியாக ஒரு விஷயம் நடக்க நாம் வழிபாடு செய்ய வேண்டியது நரசிம்மரை. அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப நிச்சயமாக நரசிம்மர் வழிபாடுக்கு ஒரு நல்ல பலன் உண்டு. அதுலேயும் முக்கியமாக கடன் தீருவதற்கு இந்த ருண விமோச்சன மந்திரத்தை சொல்லி நரசிம்மரை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. இதை போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.